வணக்கம், இது Chettinad Cattle Farms Karaikudi. பதிவு தேதி ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிவகங்கை சர்க்கரை குட்டை இன மாடுகளை வந்து வளர்ப்புக்கு, பால் தேவைக்கு, பண்ணை தேவைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் மாடுகளுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் நல்ல குணமான மாடுகள், வளர்ப்பு மாடுகளை வந்து சினை மாடுகள், பால் மாடுகள், வளர்ப்பு கன்றுகள் எல்லாமே நம்ம பண்ணையிலேருந்து கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அழகு லட்சணமான சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்களுக்கு பிடித்த நிறம், நல்ல செவலை நிறம், இரத்த செவலை நிறத்தில் ரெண்டாம் ஈத்து பசு வந்திருக்குது. இந்த பசு இப்போது ஏழுலேருந்து எட்டு மாதம் சினைவா சினை நிறைவாக இருக்குது. சினை வந்து நம்ம டாக்டர் மூலமாக உறுதிப்படுத்திட்டோம். இந்த பசுவுக்கு இனச்சேர்க்கைக்காக செவலை நிற காளையை வந்து சேர்த்துருக்காங்க. நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்பு பசு, மடிக்குச்சம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பிடிக்கலாம். நல்ல நீளமான காம்புகள் அமைப்பு இருக்குது. நல்ல பெரிய அளவிலான நீளமான காம்புகள் அமைப்பு இருக்கிறது. பொதுவாக குட்டை இன மாடுகளில் இருக்கிறத காட்டிலும் நல்ல மடி அமைப்பு இருக்குது, மடி சுருக்கம் இருக்குது. நல்ல கறவைத்திறன் உள்ள மாடு. ஒரு நேரத்துக்கு கன்றுக்குட்டிக்கு போக ரெண்டு லிட்டருக்கு குறையாத அளவில் வந்து கறவைத்திறன் கண்டிப்பாக இருக்கும் இந்த மாட்டில். வீட்டு வளர்ப்பாகவும் வளர்க்கலாம், இது போல் மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்கலாம், அல்லது பண்ணை வளர்ப்பு முறை எல்லாத்துக்குமே நம்மளுடைய சிவகங்கை சர்க்கரை குட்டை இன மாடுகள் வந்து சரியாக இருக்கும். எந்த வகையான வளர்ப்பு முறைக்கும் எளிமையாக அடாப்ட் பண்ணிக்கும். பொதுவாக சிவகங்கை பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டில் ஏழு முதல் எட்டு மாதம் வந்து முழுக்க மேய்ச்சல்லையும், ஒரு நான்கு மாதங்கள் மற்றும் விவசாய காலங்களில் வந்து மாடுகள் வந்து வீட்டிலேயே கட்டுத்தீனி போட்டு தான் வளர்ப்பாங்க. அதனால் இந்த மாடுகளை வந்து நீங்கள் பண்ணைய முறையிலையும் வளர்க்கலாம், வீட்டு வளர்ப்பாகவும் வளர்க்கலாம், இல்லை முழு மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்கலாம், கிடை மாடுகள் போல். இப்பொழுது சுழி உங்களுக்கு காட்டப்படுது. சுழி, நெற்றி சுழி, கொண்டை சுழி, முதுகு சுழி, அனைத்து சுழிகளுமே ஸ்தானத்தில் சரியாக இருக்குது, இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இருக்குது. அது சுழி சுத்தமான பசுவாக இருக்குது. உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். இந்த தொடர்பு எண்ணுக்கு பேசி விலை விவரங்கள் தெரிந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதுமே நம்ம வந்து வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதுமே நம்ம வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நல்ல முறையில் இதுவரை நிறைய மாடுகள் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அதனால் உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இன்னும் கேட்க வேண்டிய சந்தேகங்கள், விவரங்கள் எல்லாமே தெரிந்து கொண்டு எங்களிடமிருந்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று தொடர்ந்து குட்டை இன மாடுகள் நம்ம வந்து நிறையா விற்பனைக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய மாடுகள், பசுக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களுடைய பண்ணைக்கு கடந்த ஐந்து ஆண்டுகள் போல் தொடர்ந்து எப்போதும் உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி.